அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சதவீத கணக்குகளையும் பார்க்க போகிறோம். ஒருத்தவங்க கமெண்ட்டில் இந்த கணக்குக்கு எப்படி ஆன்சர் வந்துச்சுன்னு தெரியலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ இது. இதோ சேர்த்து நம்ம ஒரு அஞ்சு சம் சேர்த்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கணக்கு தான் உங்கள் டவுட்டு கேட்டது. எட்டுடன் எத்தனை சதவீதம் சேர்ந்தால் அறுபத்தி நாலு கிடைக்கும்? அதே வந்து நம்ம செவன்த்து புக்கில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்ல டென்த்து சம் நல்லா எடுத்து பாருங்கள். ரைட்டா? அதே கொஸ்டின் வந்து இங்கிலீஷ் மீடியம் புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, what percentage of eight is sixty four. அப்போ கொஸ்டினை வந்து இப்படி கேட்டிருக்கலாம், எட்டோட எத்தனை சதவீதம் அறுபத்தி நாலு, எட்டின் எத்தனை சதவீதம் அறுபத்தி நாலுன்னு கேட்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எத்தனை சதவீதம் சேர்ந்தாலும் கேட்டாங்க. அப்போ நல்லா கவனிங்க, what percentage of eight is sixty four. எட்டோட எத்தனை சதவீதம் அப்படின்னா எட்டின் எத்தனை சதவீதம், எக்ஸ் சதவீதம் ஈக்குவல் டு அறுபத்தி நாலுன்னு எடுத்துக்கணும். எக்ஸின் எக்ஸ் சத எத்தனை சதவீதம் தெரியாதுல்ல, அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுக்கும்போது எட்டோட எக்ஸ் சதவீதம் எவ்வளவு, அறுபத்தி நாலு. அப்போ இதை எப்படி கண்டுபிடிப்போம்? எட்டோட எக்ஸ் சதவீதம்னா என்ன? எட்டு இன்ட்டு எக்ஸ் பை ஹண்ட்ரட், நூற்றுக்கு எக்ஸு ஈக்குவல் டு அறுபத்தி நாலு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு அறுபத்தி நாலு இன்ட்டு இந்த எட்டு பை நூறு வந்து அங்கிட்டு போகும்போது நூறு பை எட்டு. இப்போ ஓரட்டா எட்டு, எட்டு எட்டா அறுபத்தி நாலு. அப்போ எட்டு இன்ட்டு நூறு எண்ணூறு சதவீதம். அப்போ எண்ணூறு சதவீதம்ன்றதே கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் வந்து கொஞ்சம் ஒரு தவறாக கூட இருக்கலாம், சரியா? அதனால் வந்து கொஸ்டின் இப்போ இப்போ அடுத்தது கணக்கு பாருங்கள். பதினாலின் எத்தனை சதவீதம் ஐம்பத்தாறுன்னு கேட்குறாங்க. செகண்ட் சம் பாருங்கள், பதினாலின் எத்தனை சதவீதம். இப்போ பதினாலோட எத்தனை சதவீதம் வந்து ஐம்பத்தி ஆறு. அப்போ பதினாலு into X by hundred, X சதவீதம்னா X by hundred equal to ஐம்பத்தி ஆறு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஐம்பத்தி ஆறு இன்ட்டு நூறு பை பதினாலு. ஏன்னா இந்த பதினாலு பை நூறு வந்து ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போகும்போது தலைகீழாக மாறிடும். இப்போ ஓர் பதினாலு, நாலு பதினாலு ஐம்பத்தாறு. அப்போ நானூறு சதவீதம். ரைட்டா? அப்போ பதினாலோட நானூறு சதவீதம் எவ்வளவு? ஐம்பத்தி ஆறு. இப்போ இந்த ரெண்டு கணக்கையுமே பாருங்கள். இப்போ நம்ம சதவீதம் கண்டுபிடிப்போம். எட்டோட எண்ணூறு சதவீதம் அறுபத்தி நாலு வருதான்னு பாருங்கள். எண்ணூறு சதவீதம்னா என்ன? நூற்றுக்கு எண்ணூறுன்னு அர்த்தம். எண்ணூறு சதவீதம்னா என்ன? நூற்றுக்கு எண்ணூறு. அப்போ எட்டுக்கு எவ்வளவு? நல்லா கவனி, ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ அறுபத்தி நாலு கிடைக்குதா? அதே மாதிரி இங்கே நானூறு சதவீதம், பதினாலோட நானூறு சதவீதம். அப்போ நானூறு சதவீதம்னா என்ன? நூற்றுக்கு நானூறு. அப்போ பதினாலுக்கு எவ்வளவு? ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ நாலு இன்ட்டு பதினாலு ஐம்பத்தி ஆறு. அதனால் வந்து நம்ம என்னென்னா கொஸ்டின் கொஞ்சம் மாற்றி கேட்டுருந்துருக்கலாம். அப்போ எட்டோட எக்ஸ் சதவீதம் நல்லா கவனிங்க. இன்னொரு இன்னொன்று சொல்கிறேன். இப்போ எட்டுன்றது நூறு சதவீதம், சரியா? அப்போ எட்டோட இரநூறு சதவீதம் எவ்வளோன்னா இன்னொரு எட்டை கூட்டணும். அப்போ எட்டோட இரநூறு சதவீதம் வந்து பதினாறு. அப்போ எட்டோட முந்நூறு சதவீதம் வந்து எவ்வளவு அப்படின்னா இருபத்தி நாலு. எட்டோட நானூறு சதவீதம் எவ்வளவு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு. இது மாதிரி புரிஞ்சுக்கங்க. அப்போ எட்டுன்றது நூறு சதவீதம். அப்போ அதே மடங்கு எட்டோட எட்டை கூட்டும் போது நமக்கு என்ன வரும்? இரநூறு சதவீதம் ஆகும். நல்லா கவனிங்க. இப்போ ஐம்பது எடுத்துக்கோங்க. ஐம்பதோட நூறு சதவீதம்ன்றது ஐம்பது. ஐம்பதோட இரநூறு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டால் ஐம்பது ப்ளஸ் ஐம்பது நூறு. ஐம்பதோட முந்நூறு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டால் ஐம்பது ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் ஐம்பது நூற்றி ஐம்பதுன்னு அர்த்தம். ரைட்டா? இப்போ நூறு சதவீதம், இரநூறு சதவீதம், முந்நூறு சதவீதம் அப்படி பார்க்குறோம். இப்போ ஐம்பதோட பத்து சதவீதம் எவ்வளோன்னு கேட்குறான்னு வச்சுக்கோங்க. ஐம்பதோட பத்து சதவீதம்னா ஐம்பதை பத்தாக பிரிச்சிடணும். அப்போ அஞ்சு. அப்போ ஐம்பதோட பத்து சதவீதம் எவ்வளவு? அஞ்சு. இருபது சதவீதம் எவ்வளவு? பத்து. முப்பது சதவீதம் பதினஞ்சு. நாற்பது சதவீதம் இருபது. அதை நம்ம இப்படி கண்டுபிடிப்போம். ஐம்பதோட நாற்பது சதவீதம்னா எப்படி கண்டுபிடிப்போம்? நூற்றுக்கு நாற்பதுனா அப்போ ஐம்பதுக்கு எவ்வளோன்னு பார்ப்போம். அடி கொடுத்தா நாலஞ்சா இருபது. இன்னும் வந்துருச்சா? இவ்வளோதாங்க. இப்போ சதவீதம்ன்றது இவ்வளோதான். அது தேர்ட் சம் பாருங்கள். இருபத்தைந்தின் எத்தனை சதவீதம் நூற்றம்பது? இருபத்தைந்தின் எத்தனை சதவீதம் ஈக்குவல் டு நூற்றம்பது. அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும்? இருபத்தஞ்சி into X by hundred equal to நூற்றி ஐம்பது. அப்போ எக்ஸ் வேணும்னா என்ன செய்யணும்? இல்லைன்னா அடி கொடுக்கணும், அடி கொடுத்துங்க. ஒரு இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றம்பது இன்ட்டு நாலு. நூற்றம்பது இன்ட்டு நாலு எவ்வளவு? அறநூறு. அப்போ அறநூறு சதவீதம். அப்போ இருபத்தஞ்சோட அறநூறு சதவீதம் எவ்வளவு? நூற்றி ஐம்பது. இப்போ ஃபோர்த்து சம் பாருங்கள். எண்ணூறோட நாற்பது சதவீதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ எண்ணூறோட நாற்பது சதவீதம்னா எண்ணூறு இன்ட்டு நாற்பது பை நூறு, அதாவது நூற்றுக்கு நாற்பது. அப்போ எண்ணூறுக்கு எவ்வளோன்னு பார்க்குறேன். ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. அப்போ முந்நூற்றி இருபது. அப்போ எண்ணூறு ரூபாயில் நாற்பது சதவீதம்ன்றது எவ்வளோனா முந்நூற்றி இருபது ரூபா. அந்த மாதிரி நினச்சிக்கணும். இப்போ அஞ்சாவது சம் பாருங்கள். முந்நூற்றி ஐம்பதோட இருபது சதவீதம். முந்நூற்றி ஐம்பதோட இருபது சதவீதம்னா நூற்றுக்கு இருபது, இருபது பை நூறுன்னு போடணும். முந்நூற்றம்பது இன்ட்டு இருபது பை நூறு. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டு இன்ட்டு முப்பத்தஞ்சு எழுபது. நல்லா கவனிங்க. அப்போ வந்து முந்நூற்றி ஐம்பதோட இருபது சதவீதம்ன்றது எழுபது.
அடுத்த சம் பாருங்கள். நானூற்றி தொண்ணூறோட ஐம்பது சதவீதம், அப்போ ஐம்பது பை நூறுன்னு போடணும். ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆகி இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அஞ்சு இன்ட்டு நாற்பத்தி ஒம்பது, அப்போ இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஒரு நம்பரோட ஐம்பது சதவீதம்ன்றது அதில் பாதி, ரைட்டா? இருபத்தஞ்சு சதவீதம்ன்றது அதில் கால். அந்த மாதிரி நீங்கள் ஒரு கால்குலேஷன் வச்சுக்கணும். எழுபத்தஞ்சு சதவீதம்ன்றது அதில் முக்கால் பங்குன்னு அர்த்தம், ரைட்டா? அப்போ நானூற்றி தொண்ணூறில் பாதி எவ்வளவு? இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. இப்போ உங்களுக்கு அந்த டவுட்டு கிளியர் ஆகிருக்கும். அது கொஸ்டினில் ஏதோ சின்ன மிஸ்டேக் இருக்குது, அதனால தான் நம்ம இங்கிலீஷ் மீடியம் புக்கிலேருந்து கொஸ்டின் எடுத்து போட்டிருக்கேன். அப்போ இந்த வீடியோவில் நம்ம ஒரு டவுட்டை வச்சு ஒரு நாலஞ்சு சம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பர்சன்டேஜில் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்குரிய சொல்யூஷன் கொடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.